இதுலேயே அக்யூரேட்டாக கலர் போட்டு வந்துருவோம். மாஸ்க் பண்ணுறோம், ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணுறோம். ப்ளஸ் நேரில் வந்து வாங்குறதுக்கு ப்ளஸ் கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். இந்த டேப்போட விலை பார்த்தீங்கன்னா 150. தின்னர் இருக்குங்க நம்மகிட்ட. காருக்கு உண்டான ஓரிஜினல் எல்லா பெயிண்ட்ஸுமே இருக்கும் நம்மகிட்ட.
காரு, பைக்கு, பஸ்ஸு இந்த மாதிரி இடத்துக்குலாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு எங்கே பல்கான குவான்டிட்டி வாங்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பெயிண்டிங், டிங்கரிங் பண்ணுறவங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிசினஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாக நம்ம எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அசசரிஸ் கேட்டிங்க, அசசரிஸ் போட்டோம். ஓல்டு பேர் பார்ட்ஸ் கேட்டிங்க, அதுவும் போட்டிருந்தோம். இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நான் இந்த மாதிரி பெயிண்டிங் ஷாப் வச்சிருக்கேன், எனக்கு வந்து காருக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பெயிண்டில் எங்கே ஹோல்சேலில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதற்கான சிறப்பான இடம் தான் இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊரில் வந்து பார்த்தாலும் சரி, இவங்க பார்த்து பல்கான குவான்டிட்டிஸ் எடுக்கும்போது இவங்க டெலிவரி பண்ணுறதுக்கும் தயாராக இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. கார் மட்டும் இல்லைங்க, பைக்குக்கு தேவையான பெயிண்டிங் திங்ஸும் இங்கே அதிகமாக வச்சிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோவில் போய் எப்படிலாம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க, நம்மளுக்கு சிபி ஆட்டோ பெயிண்ட்ஸுங்க. பழைய வளையத்தில் எம்எல்ஏஸ் பின்னாடி லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்மளுக்கு எல்லா பெயிண்ட்ஸும் பண்ணுறோங்க. காருக்கு உண்டான ஓரிஜினல் எல்லா பெயிண்ட்ஸுமே இருக்கும் நம்மகிட்ட. பெயிண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஆன்சரிஸ் எல்லாமே இருக்குது. தின்னர் இருக்குங்க நம்மகிட்ட. பியூ தின்னரு சீல்டுலேயே இருக்குது, லூஸ்லேயும் இருக்குது. எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். 20 லிட்டர்லேயும் இருக்குது, 1 லிட்டர்லேயும் இருக்குது, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதேமாதிரி கிளியர் வண்டிக்கான கிளியர் அடிக்கிற கிளியர் இருக்குங்க நம்மகிட்ட. வந்து டேப் பார்த்தீங்கன்னா காருக்கு மாஸ்கிங் டேப்பு. இந்த டேப்போட விலை பார்த்தீங்கன்னா 150 ப்ளஸ் டிஸ்கவுண்ட் தரோம். கேஷில் பண்ணிங்கன்னா டிஸ்கவுண்ட் கம்பல்சரி தரோங்க இதில். இது போக பார்த்தீங்கன்னா 2 கம்பெனி பிராண்ட் வச்சுருக்கோம். கோவேக்ஸ் வச்சுருக்கோம், நிப்பானும் நம்மகிட்ட இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பட்டி, கேப்சி பட்டி நம்மகிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் கொடுத்துட்ருக்குறோம். ப்ளஸ் நேரில் வந்து வாங்குறதுக்கு ப்ளஸ் கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நிப்பான் பிராண்டு. இது குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் க்ரோம். இந்த க்ரோம் பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனிலுமே இந்த அளவுக்கு க்ரோம் இருக்காது. இந்த க்ரோம் அடிச்சுன்னா க்ரோம் மாதிரியே இருக்கும் மேக்ஸிமம். கன் பண்ணுறோம், பெயிண்ட் கன் பண்ணுறோம். பெயிண்ட் உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கன் பண்ணி கொடுத்துருவோம். நல்லா பெயிண்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மாஸ்க் பண்ணுறோம். பெயிண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி மாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மாஸ்க் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பெஸ்ட் மாஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு. மாஸ்க் பண்ணுறோம். நம்மளோட பவானியில் ஒரு பிரான்ச்சஸ் இருக்குங்க. வீட்டுக்கு ப்ளஸ் காருக்கு, பஸ்ஸுக்கு, டூ வீலருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க பெயிண்ட்டு. நம்மளோட 100 ml பெயிண்ட்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் சரி, என்ன கலர் கேட்டாலும் சரி, நம்மகிட்ட ஹை குவாலிட்டி மிஷின் வச்சுருக்கோம். இதுலேயே அக்யூரேட்டாக கலர் போட்டு தந்துடுவோம். இது இல்லாமல் மேனுவலாகவும் பர்ஃபெக்டாக போட்டு தந்துடுவோம். நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நிப்பான் மெயினாக பண்ணுறோம், கேப்சி பண்ணுறோங்க, டூபான் பண்ணுறாங்க, ஹோல்சேல் பண்ணுறோம், ரீட்டைல் பண்ணுறோங்க. நேரில் வரவங்களுக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். இது போக பார்த்தீங்கன்னா டெலிவரி கேட்டிங்கன்னா டெலிவரி சார்ஜ் உங்களோடது. நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் விலையில தான் கொடுக்குறோம்.